இன்று துருக்கியின் இஸ்தான்புல்லில் நடைபெறும் யுக்ரைன் போர் குறித்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளதாக கிரெம்லின் பட்டியலிட்ட பெயர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இல்லை என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ரஷ்யாவின் தூதுக்குழுவிற்கு ரஷ்ய ஜனாதிபதியின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்குவார் என கிரெம்லின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புக்கொண்டால் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதாகவும் புட்டினை நேரில் சந்திப்பதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முன்பு கூறியிருந்தார். மேலும் நேருக்கு நேர் சந்திப்பு நடைபெறுவதை உறுதி செய்ய தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்றும் தெரிவித்திருந்தார். யுக்ரைன் ஜனாதிபதி இன்றைய தினம் அங்காராவில் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனை சந்திக்க உள்ளார். 2019 டிசம்பர் முதல் புட்டினும் ஜெலன்ஸ்கியும் நேரில் சந்திக்கவில்லை. ரஷ்யாவும் யுக்ரைனும் கடைசியாக 2022 மார்ச்சில் இஸ்தான்புல்லில் நேரடி பேச்சுவார்த்தைகளை நடத்தின. அதன் பின்னர் யுக்ரைன் ரஷ்யா இடையே போர் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு ரஷ்ய படைகள் யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசத்தின் அளவை மெதுவாக விரிவுபடுத்தியுள்ளன. முன்னதாக துருக்கியின் மிகப்பெரிய நகரத்தில் ரஷ்யாவிற்கும் யுக்ரைனிற்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைக்கு முன் நிபந்தனைகள் இல்லாமல் புட்டின் அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பின்னர் ஜெலன்ஸ்கி நேரில் செல்வதாகவும் ரஷ்ய ஜனாதிபதி பயணம் செய்வார் என எதிர்பார்த்ததாகவும் அறிவித்திருந்த நிலையில் தற்போது குறித்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ள உள்ளதாக கிரெம்லின் பட்டியலிட்ட பெயர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.